அனைவருக்கும் வணக்கம்.
மிதுன ராசினியர்களுக்கு
நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது? குரு பகவான் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது மே 1ஆம் தேதி குரு மேச ராசியை விட்டு சுக்கிரனுடைய ராசியான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகமாவாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் 15/10/2024 அன்று வக்ரம் செல்கிறாருங்க. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல எந்தவித தோஷமும் இல்லாதவரும் தேவர்களுக்கு குருவும் மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களின் மீதும் ஆதிக்கம் கொண்டவரும் தனது சுப பார்வை ஒன்றாலேயே மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷங்களை போக்கி அருள்பவருமான குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதமான சித்திரை 18ஆம் தேதியன்று குரு மேசராசியை விட்டு சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்கிறாருங்க. ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு பகவானுடைய பகை கிரகம் ஆவாருங்க. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கு இந்திரனுக்கும் ஆச்சாரியர் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இதுவரை தெய்வம் என போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடினமான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இதனால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சம சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர்கள் நடந்து வந்தன. அத்தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. ஆதலால் ஒவ்வொரு போரிலும் தேவர்களே தோற்றே வந்தனர். எந்த விதமாவது இம்மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணாக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தினால் தேவயானியின் உதவியினால் சுக்கராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அறிந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவினுடைய மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானுடைய தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடதங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டுள்ளன. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு 12 மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகங்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாவது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசார கதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகந்தங்கள். இவ்வளவு மேன்மை வாய்ந்த குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுன ராசினியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாகிய ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்துருஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றை பார்வையிடுகிறாரு. குரு பார்க்கில் கோழி தோஷம் விலகும் என கூறுகிறது மிக பழமையான ஜோதிட கிரகங்கள். ரூண ரோக சத்துருஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானங்களையும் பார்வையிடுகிறாருங்க. ஆகிய இடங்களை பார்வையிடுகிறாரு. குடும்பத்தில் மனதை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீருவதால மனதில் மீண்டும் அமைதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உடலை வருத்தி வந்த பல பிரச்சனைகள் எளிய சிகிச்சையினால் நல்லபடியாக குணமாகுங்க. குழந்தைகளின் எதிர்கால நலன் பற்றிய கவலை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இருப்பினும் குரு நிலை கொண்டிருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாக இருப்பதால செலவுகளும் சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. இருந்தாலும் கவலைப்பட வேண்டாங்க. இந்த செலவுகள் சுப செலவுகளாக அமையும் பட்சத்தில் உங்களுக்கு மன நிறைவே ஏற்பட இருக்குது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு தளரும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அன்றாட பணிகள் உடலை வருத்திய பணி சுமையும் குறைய இருக்குது. இதுவரை தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. சக ஊழியர்களினால் ஏற்பட்டு வந்த மறைமுக பிரச்சனைகள் இனி பெருமளவில் தீர இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரை தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் மிக கடுமையான போட்டிகளை சந்தித்து வரும் இத்தருணத்துல இந்த குரு பகவானுடைய சஞ்சார மாறுதல் உங்களுக்கு சமய சஞ்சீவினியாக ஏற்பட்டிருக்குதுங்க. நியாயமாக போட்டிகளை சமாளிக்கும் திறனையும் பொறுமையையும் அளித்தருள இருக்கிறாரு உங்களுக்கு குரு பகவான். அதிகரித்து கொண்டே இருக்கும் மூலப்பொருட்களுடைய விலை சற்று குறையுங்க. அதே போல கூட்டாளிகளினால் ஏற்பட்டு வந்த தொல்லைகளையும் நீக்கி அருள் புரிவாருங்க வியாழன் பகவான், அதாவது குரு பகவான். அன்றாட கடன் வாங்கி பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு கடன் தொல்லையை குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுடைய நலன்களை பாதுகாக்கும் பொறுப்பு குருவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குதுங்க. மிக புராதன ஜோதிட நூல்கள் விளக்கி இருக்குது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு கட்டாயம் சென்று தீபத்தில் சிறிது நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து தரிசித்து விட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.